Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உன்னதமானவருடைய பிள்ளைகள். இன்றைய தியான வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராயிருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். தியானம். தேவனாகிய கர்த்தர் தாமே நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் நம்மேல் தம்முடைய இரக்கத்தை பொழிந்தார். அந்த இரக்கத்தை நம்மேல் மட்டும் பொழிந்தாரா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அதாவது, இந்த இரக்கத்தினால் உண்டாகும் நன்மையை பெற்றுக் கொள்ளுவதற்கு ஆண்டவராகிய இயேசு தாமே ஒரே ஒரு வழியாக இருக்கின்றார். அவரை விசுவாசிப்பதனாலே பெற வேண்டிய ஆக்கினையை பெற்றுக்கொள்ளாமல் பெற்றுக்கொள்வதற்கு தகுதியற்றவர்களாயிருந்த பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகள் என்ற சிலாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். அப்படியானால் ஏன் இந்த சிலாக்கியத்தை உணராதவர்களாக இருக்கின்றார்கள்? ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. இவர்கள் ஆவியிலே எளிமையற்றவர்கள், அதாவது தங்கள் ஆவிக்குரிய வறுமையை உணராமல் வாழ்கின்றவர்கள். தங்கள் பாவங்களுக்காக துயரப்படாதபடிக்கு மனக்கடினமுள்ளவர்கள் ஆனார்கள். சத்திய வழியை காண்பிக்கும் தீபத்தை கண்டும் நாம் முற்காலத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை இவர்கள் வாஞ்சித்து நாடுவதால் தங்கள் சொந்த பலத்திலே வாழ்ந்து விடுவோம் என்ற அகந்தை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். சுயநீதியே இவர்களுடைய நீதி. இப்படிப்பட்டவர்களை காணும்போது முதலாவதாக தேவன் நம் மனக்கண்களை திறந்து விட்டபடியினாலே அவருக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். அவர்களைக் கண்டு எரிச்சல் அடையாமல் அவர்களுக்காக பரிதவிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். அவர்களுடைய மனக்கண்களின் குருட்டாட்டம் நீங்கி விடும்படிக்கு அவர்களுக்காக வேண்டுதல் செய்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். நாம் பெற்ற இந்த பெரிதான தேவ நன்மையை அவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்ற இரக்கமுள்ள மனநிலை உடையவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. ஜெபம் செய்வோம். பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்ற தேவனே, நான் எப்போதும் உம்முடைய சமூகத்திலே மனத்தாழ்மையோடு இருக்கும்படிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடக்கம் 21ஆம் வசனம் வரை.